அவர் என்ன பண்றாரு, அவர் எஸ்கலேஷன் சொல்லுவாங்க, இதை மேல கொண்டு போறாரு. Defence minister, external affairs minister, chief of security staff NS Doval, prime minister office எல்லாத்தையும் பேசுறாரு. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன சொன்னாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஒரு பதில் தான் வந்திருக்கு, நீங்க என்ன விருப்பப்பட்டீங்களோ அப்படி செய்யுங்க. இது என்ன பதில்? தமிழக எம்பிக்களான ஜோதிமணியும் சுதாவும் பிரைம் மினிஸ்டர் வந்து பார்லிமெண்ட்ல தாக்க போறாங்க, எனக்கு ஒரு செய்தி கிடைச்சது, நான் தான் நேத்து வராதீங்க இன்னைக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டார். கேவலமா இல்லையா? பார்லிமெண்ட்டுக்குள் பிரைம் மினிஸ்டருக்கு செக்யூரிட்டி இல்லைன்னு ஒரு ஸ்பீக்கர் சொல்றாருன்னா அப்ப அது கேவலமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நீங்க வயலேட் பண்றீங்க. உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணிக்கப்பா, எனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா அந்த பொறுப்பு உங்களுக்கு எதுக்கு வைக்கணும்? பிரைம் மினிஸ்டருக்கு கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு பொறுப்பு இருக்கு, பிரசிடென்ட்டுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கணும். அப்படி நடக்க முடியல, நாங்க இஷ்டத்துக்கு தான் நடப்போம், எல்லாத்தையும் அடுத்த தலைவரை பழைய போகணும், நீ பதவியை விட்டு விலகிருங்க, தேவையில்லை. அது அந்த தைரியம், அந்த முதுகெலும்பு, அந்த நெஞ்சுரம் யாருக்கு இருக்கோ அவங்க அந்த பதவிக்கு போகட்டும். அந்த புத்தகத்தை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க. ஏன் அதை அடைச்சு வச்சு 2 வருஷமா ஏன் அதுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்களோட தேசபக்தர் Naravane, அதனாலதான் அந்த ஆர்மியோட சீஃப் போஸ்ட்ல அவர் உட்கார்ந்துருக்காரு. அவர் தேசத்துக்கு விரோதமா ஒண்ணும் செய்ய போறது கிடையாது. அந்தந்த புக்கு என்ன செடிஷியஸா இருக்கா? அல்லது ஒரு கவர்மெண்ட் தப்பா காமிக்கிற மாதிரி இருக்குன்னா செடிஷன் கிடையாது. நீங்க சரியா ஒரு வேலையை பண்ணலான்னு ஒருத்தர் சொன்னார்னா செடிஷன் கிடையாது. அந்த புத்தகத்தை நிறுத்தி வைக்க எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாது. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. Galwan இந்த பேரை நம்ம கேட்கும் போதே 2020ஆம் ஆண்டுல அங்க ஊடுருவிய சைனாவும் அதற்கு பின்னால் நம்மளுடைய வீரர்கள் வீரமாக அவங்களை தடுத்து பின்னால் அனுப்பின அந்த வரலாறு தான் நமக்கு தெரியும். இதுல பல சர்ச்சைகள் வந்துச்சு. அங்க என்ன நடந்தது என்பது தெளிவாக தெரியாத நிலைமை தான் இன்று வரைக்கும் இருந்துச்சு. ஆனாலும் இப்ப படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா விஷயங்கள் நார்மலைஸ் ஆகி சைனா தன்னுடைய இடத்துக்கு திருப்பி போயிருச்சு, இந்தியா தன்னுடைய இடத்துல இருக்குங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இருந்தாலும் அது ஹைலி மிலிட்டரைஸ் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அதிகமான ராணுவப்படுத்தப்பட்ட இடங்கிறதுனால என்ன நடந்தது, what is the situation அந்த கிரவுண்டுங்கிறது இன்ன வரைக்கும் நமக்கு தெரியாது. இருந்தாலும் இரண்டு நாடுகளும் இன்று சமரசம்னு சொல்றதை விட ஒரு நார்மலைஸ் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு ஒரு நார்மலான ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடிய ஒரு முயற்சிகள் இறங்கி இருக்கிறாங்க. இப்ப இந்த 2020ல கல்வான்ல என்ன நடந்ததுங்கிறது இதுவரைக்கும் யாருக்குமே ஏன் தெரியாது அப்படின்னா, it was a closed discussion. இது எதிர்கட்சி தலைவர்கள் கூட தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா ராணுவ ஹைகமாண்டுக்கும் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த ஆட்சியாளருக்கும் மட்டுமே தான் அந்த கம்யூனிகேஷன் நடந்திருக்கும், வேற யாருக்கும் அது தெரியாது. ஏன்னா நம்ம இந்த அரசாங்கம் வந்து எந்த விஷயத்தையுமே பார்லிமெண்ட்ல பெருசா டிஸ்கஸ் பண்ற பழக்கம் கிடையாது. தான் வச்சதுதான் சட்டம்னு வாழ்ற ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். அப்போ இந்த கல்வான் அந்த ஊடுருவல், சைனாவோட ஊடுருவல் வந்து ராகுல் காந்தி இதை பல விதமா எழுப்பி இருக்கிறார். ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் மைல்ஸ் நம்ம சைனாட்டை இழந்துட்டோம்னு சொல்லி அது ஒரு பெரிய சச்சரவா இருந்துச்சு. இல்ல ஒரு இன்ச் லேண்டு கூட இழக்கலன்னு இவங்க சொல்றாங்க. இப்படி சச்சரவு ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த சமயத்துல இந்திய ராணுவத்தோட தலைவராக இருந்த chief of army staff MM Naravane அவர்கள் இப்போ ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறார், 4 Stars of Destiny. 4 star ஜெனரலை குறிக்கிறது, அவரோட பதவியை குறிக்கிறது. 4 star general, is 4 star general, 4 stars of டெஸ்டினின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் ஒரு நடைமுறை என்னன்னா, ஒரு சர்விங் ஆர்மி ஆபீசர் வந்து முன்னாடி இந்திய ராணுவத்தை உயர் பதவி வகித்த ஒரு ராணுவ ஆபீசர் ராணுவத்தை குறித்த ஒரு புத்தகம் எழுதும் போது அதை வந்து பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாடி, வெளியிடுறதுக்கு முன்னாடி மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கு அனுப்பி அவங்ககிட்ட இருந்து அப்ரூவல், அதாவது சம்மதம் வாங்கி தான் அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த எம்எம் நரவானேவோட இந்த 4 ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினிங்கிற புத்தகத்தை பென்குயின்ற அந்த ஃபேமஸ் புத்தக நிறுவனம் வந்து உரிமை வாங்கி அவங்க அதை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. எப்ப கொடுக்குறாங்க? டிசம்பர் 2023 கொடுக்குறாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஏப்ரல் 2024 அந்த புத்தகம் வெளியே வந்துரும் சொன்னாங்க. இத்தனை நாட்களாக அந்த புத்தகம் வெளியே வரவில்லை. அப்பவே நம்ம அதில் புரிஞ்சுக்கலாம், ஏதோ இந்த ஆளும் அரசாங்கத்திற்கு பாதிப்பு தரக்கூடிய அல்லது கஷ்டம் தரக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அந்த புத்தகத்துல இருக்கு. M M. Naravane ஏதோ சொல்லிட்டாரு, அதனாலதான் அந்த புத்தகத்தை அவங்க வந்து ரிலீஸ் பண்ண மறுக்கிறாங்க, அல்லது அந்த புத்தகத்தில் இவர்கள் கூறிய சம்பவங்களுக்கு மாறாக ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனாலதான் அந்த அரசாங்கம் ரிலீஸ் பண்ணுதுன்னு ஒரு பிரச்சனை இருக்கும், நம்மளால ஊகிக்க முடியும். இந்த சூழ்நிலையில கேரவான் அப்படிங்கிற ஒரு மேகசின்ல என்ன வந்துருச்சு அப்படின்னா, அந்த புத்தகத்துல என்ன இருக்குங்கிற சில விஷயத்தை அவங்க வெளியில கொண்டு வந்திருக்காங்க. முழுமையா இல்லைனாலும் சில விஷயங்களை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அதுல மிகவும் ஒரு டேஞ்சரஸான, அதாவது இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் நடக்காத அல்லது ஒரு ஒரு பொறுப்பில்லாத தன்மை அந்த அரசாங்கம் எப்படி நடந்துக்குன்னு ஒரு விவரம் கொடுக்குறாங்க. நீங்க ஆர்மியை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு, மற்ற நாட்டுகளில் பாகிஸ்தான் எடுத்தீங்கன்னா ஆர்மி தான் எல்லாமே. யார் அங்க ரூல்ல இருந்தா சிவிலியன் கவர்மெண்ட், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை அவங்க அடிபணிய மாட்டாங்க. ஆர்மி டெசிஷன் எடுத்துட்டு மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் எல்லா டெமோக்ராட்டிக் கண்ட்ரிலும் செயின் ஆஃப் கமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எந்த அந்த பதவி அந்த அந்தஸ்துன்னு பார்க்கும்போது ஆர்மியோட கமாண்ட் என்னைக்குமே வந்து ரூலிங் கவர்மெண்ட் கீழே தான் இருக்கும். யார் ஆட்சி பண்றாங்களோ அவங்களுக்கு கீழே தான், அவங்க கமாண்டை கேட்டு தான் ஒரு ஆர்மி நடக்கணும். ஆர்மி நினைச்சா போய் சண்டை போட்டுற முடியாது. ஒருத்தங்க சண்டை போட்டாலும் இப்படி சண்டை போடுறாங்க, நான் என்ன செய்யணும், நான் எப்படி தடுக்கணும், எந்த அளவுக்கு நான் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணாங்கிறத மேல இருக்கிற அரசாங்கம் தான் சொல்லணும். அதற்கு அதை அப்படி கேட்டு இம்மி அளவு இடது பக்கமா வலது பக்கமா விலகாமல் அப்படி அதை பெர்ஃபெக்டா அதை 100க்கு 100 இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதுதான் ஆர்மியோட வேலை. அதாவது உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா சண்டை போடுறது ஆர்மி, என்ன செய்ய வேண்டுங்கிற நிர்ணயிக்கிறது வந்து நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் மற்றும் எம்பிக்கள் கொண்ட அந்த குழு தான் என்ன செய்யணும். பிரைம் மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர், அப்புறம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், அப்புறம் நம்மள லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் இருக்கும், அவங்க சேர்ந்த ஒரு முடிவு எடுப்பாங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் முக்கியமானவர் என்ன, அவர் தான் அந்த நாட்டுக்கு நமக்குள்ள உறவு என்ன மாதிரி இருக்கு, எந்த அளவுக்கு நம்ம போகலாம், இல்ல ஃபியூச்சர் இருக்காங்கிற அவர் தான் சொல்லணும். அப்ப எல்லாரும் சேர்ந்து அந்த சிவிலியன் கவர்மெண்ட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கவர்மெண்ட் தான் அந்த யுத்தத்தை நடத்தும். ஆர்மி களத்துல இருந்து ஃபேஸ் பண்ணுவாங்களே தவிர எப்படி கொண்டு போகணுங்கிற முடிவு எடுக்கிறது வந்து அந்த சிவிலியன் கவர்மெண்ட் தான். அப்போ அந்த சிவிலியன் கவர்மெண்டோட முக்கியமான வேலை என்னன்னா, யுத்தத்தை ஒரு யுத்தம் ஒரு பிரச்சனை வரும்போது அதை முன்னிறுத்தி நடத்துவது, அதை எப்படி சமாளிப்பதுங்கிற அவங்க வேலை. மிலிட்டரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஜெனரல்ஸ் போட்டு கொடுப்பாங்க, அதை கூட மேஜர் மிலிட்டரி ஸ்ட்ராட்டஜி இவங்க தான் ஒப்புதல் கொடுக்கணும்.
அப்போ இதுல என்ன இது பெரிய வயலேஷன் வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2020ல கல்வான்ல அந்த பிரச்சனை நடக்கும்போது அங்க இருந்த சீஃப் ஆஃப் நார்தன் கமாண்டுக்கு ஒரு நியூஸ் வருது, சைனீஸ் ஆட்கள் டேங்க்ஸோட வந்து கைலாஷ் ரேஞ்சை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க, இப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டு நியூஸ் வருது. அவர் என்ன பண்றாரு, இந்த மெசேஜ் Naravane இருக்காருல்ல, அப்ப அவர் தான் ஆர்மியோட சீஃப், அவருக்கு வந்து போன் பண்ணி கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவர் எஸ்கலேஷன் சொல்லுவாங்க, இதை மேல கொண்டு போறாரு. Defence minister, external affairs minister, chief of security staff NS Doval, prime minister office எல்லாத்தையும் பேசுறாரு. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து நினைச்சாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஒரு பதில் தான் வந்திருக்கு, நீங்க என்ன விருப்பப்பட்டீங்களோ அப்படி செய்யுங்க. இது என்ன பதில்? அவர் தான் சொல்லியிருக்காரு, அவ்வளவு பெரிய பொறுப்பை ஏன் தலையில போட்டாங்க, அந்த பொறுப்பு உங்களுக்குள்ள பொறுப்பை உங்களால செய்ய முடியல, அவர் தலையில போட்டீங்க, நீங்க எதுக்கு பிரைம் மினிஸ்டர், நீங்க எதுக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர், நீங்க எதுக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், அதை நீங்க செஞ்சுதான் ஆகணும். சரியோ தப்போ அந்த பொறுப்பை எதிர்க்கக்கூடிய பதவியில் நீங்க இருக்கிறீங்க, அவர் கிடையாது. போய் முற்றானா முட்டணும், நீ சும்மா இருந்தா சும்மா இருக்கணும். அதான் Naravane அவர்களோட வேலை, அதாவது சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபோட வேலை. ஃபுல் ஃபிளெஜா போய் சண்டை போடனா போடுவார், இல்ல இதோட நிப்பாட்டிக்கோ, அதுக்கு மேல போகாத, இவ்வளவு தூரம் ஃபோர்ஸ் கொடு, எல்லாத்தையுமே நீங்க தான் கொடுக்கணும், நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடிதான் செய்யணும். அப்பதான் அவருக்கு பாதுகாப்பு. அதான் செயின் ஆஃப் கமாண்டும் கூட. சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப் தான் பிரசிடென்ட் வந்து நம்ம என்னைக்குமே supreme commander of arm forces யார சொல்லுவோம், பிரசிடென்ட் சொல்லுவோம். இப்ப பிரசிடென்ட் யார் கீழ இருக்காரு, பேருக்கு பிரசிடென்ட்னாலும் அவர் வந்து act and advice of the council of ministers மூலமா தான் ஆக்ட் பண்ணும். அப்போ இவங்க வந்து பிரசிடென்ட் மூலமா ஆக்ட் பண்ணுங்கிறதுக்கான பிரசிடென்ட்டை வந்து supreme commander of arm forces சொல்றாங்க. வேற யாரும் கிடையாது. ஆர்மிக்கார சீஃபோ சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃபோ கிடையாது. இப்போ வந்து புதுசா ஒரு பதவி கொண்டு வந்திருக்காங்க, சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப். 3 விங்ஸுக்கும் சேர்த்து ஒரு தலைவர். ஆர்மிக்கு ஒரு ஹெட் இருப்பார், நேவிக்கு ஒரு ஹெட் இருப்பாரு, ஏர்ஃபோர்ஸ் ஒரு ஹெட் இருப்பாரு. இப்போ சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் 3 பேருக்கு சேர்த்து ஒருத்தரை கொண்டு வருவாங்க. சேர்த்து தலைவர் எல்லாத்தையும் சேர்ந்து பண்ணுங்கிறக்கா பேருக்கு ஒருத்தர் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப்னு வைப்பாங்க. அவர் கூட பிரசிடென்ட்டுக்கு கீழே தான். பிரசிடென்ட் எப்படி ஆக்ட் பண்ணணும்? Supreme commander of arm forces president chief prime minister என்ன சொல்றாரோ, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன, பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரோ அதுபடி தான் நடக்கணும். அப்ப அந்த செயின் ஆஃப் கமாண்ட்ல மேல இருக்குது நம்ம சிவிலியன் கவர்மெண்ட் தான். நீங்க என்னன்னாலும் செஞ்சுக்கங்க, உங்களுக்கு விருப்பப்படி செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு முட்டாள்தனமான நகைப்புக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா நாளைக்கு அந்த பிரச்சனைன்னு ஏதாச்சும் வந்துச்சுன்னா இந்த பாருங்க Naravane தள்ள போட்டு ஓடுறதுக்குள்ள ஒரு பேடித்தனமான ஒரு விஷயம் தான். இந்த புக்கு வெளியில வராம அந்த கேரவன் ஆர்டிகல் வந்த உடனே ராகுல் காந்தி இதை புடிச்சு பார்லிமெண்ட்ல கேட்ட உடனே இப்படி ஒண்ணு இருக்கு. அதாவது எனக்கு அது புரிஞ்ச ஒரு விஷயம், உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தான், ஆனா சிரிப்பு, ஆனால் நகைப்புக்குரிய விஷயம் தான். இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, சம்பந்தமே இல்லை, நடக்கவே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த புக்கு பப்ளிஷ் பண்ணவே இல்லை. பப்ளிஷ் பண்ணாத புக்கை பத்தி நீங்க எப்படி பேசுவீங்க? இது என்ன பதில்? இருக்கா இல்லையான்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறான். அந்த கேள்வியில பப்ளிஷ் பண்ணவே இல்லை, பப்ளிஷ் பண்ணாத புக்கை பத்தி நான் பேச மாட்டேன். அப்ப நீ உங்ககிட்ட கொடுக்கலையா? அப்புறம் இன்னொரு விஷயத்தை பாரு, உங்ககிட்ட கொடுக்கலையா? கொடுத்து 1.5 வருஷமா அப்ரூவல் பண்ணல நீங்க? 1.5 வருஷமா நீங்க அப்ரூவல் பண்ணாம வச்சிருக்க புக் தான். புக்கே பப்ளிஷ் ஆகுன்னு சொல்ல, நீ பப்ளிஷ் பண்ணல அதான் உண்மை. அதுக்கு பெர்மிஷன் நீ கொடுக்கல. ஏன் கொடுக்கல? பார்லிமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லணுமா இல்லையா? 1.5 வருஷமா, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி டிசம்பர் 2023, இன்றைக்கு 2 வருஷத்துக்கு மேல ஆச்சு. 2023ல ஒரு புக்கு கொடுக்குறாருங்க. அந்த புக் வந்து பப்ளிஷ் பண்ண முடியல 2 வருஷமா. ஏன் அதை நாங்க கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தை நீ சொல்லணுமா இல்லையா? சொல்ல மாட்டீங்க. ஆனா ஒருத்தன் கேட்டா அப்படி ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. இந்த புக் இன்னும் பப்ளிஷ் பண்ணவில்லை, இந்த புக்கோட காப்பியை காமிச்சதை நாங்க பேசுறோம், பப்ளிஷ் பண்ணாத புக்கை பத்தி நாங்க பேச முடியாதுன்னா ராகுல் காந்தி என்ன பண்ணாரோ தெரியாது, புக்கை எடுத்து காமிச்சா இருந்தாரு அந்த புக்கு அப்படின்னு ஒரு புக்கை காமிச்சிட்டார். 4 ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி ஒரு புக்கை காமிக்கிறார். இன்ன வரைக்கும் அதுக்கு பதில் வரல. சரி, பதில் வரலைன்னா கூட பரவாயில்லைங்க, பதில் சொல்லி ஒரு பழக்கம் கிடையாது. ஏன்னா பதில் சொல்றதுக்கு ஒரு திறமை வேணும், அதுக்கு ஒரு இது வேணும். நம்ம வந்து எல்லாம் ப்ரிப்பேர் ஸ்பீச்சா பேசுற ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் நம்ம வச்சிருக்கோம். இடையில கேள்வி கேட்டா ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அவருக்கு வேண்டப்பட்டவங்கிட்ட தான் ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லுவாரு. முன்னாடியே பேசி வச்சு ஆர்கஸ்ட்ரேட்டட் மாதிரி இருக்கும். டெலிபிராம்டரே பார்த்து வாசி பழகின ஒரு பிரைம் மினிஸ்டர் நம்ம வச்சுட்டோம். அது வேற விஷயம். இப்ப இந்த விஷயத்துக்கு டிஸ்கஷனுக்கு வரணும்னு பார்லிமெண்ட்ல கேட்ட உடனே, அதாவது லோக்சபாக்கு வந்து டிஸ்கஷன் பண்ணு கேட்டவங்க அடிச்சாரு பாருங்க ஒரு பெல்ட். இது வரைக்கும் இவ்வளவு கேவலமான அந்த பெல்ட் இந்திய வரலாற்றிலேயே எந்த ஒரு பிரதம மந்திரி அடிச்சே கிடையாது. நம்ம ஸ்பீக்கர் இருக்கார் பாருங்க, ஓம் பிர்லா வந்தார். ஏன் பிரைம் மினிஸ்டர் வரல, நீ ஸ்பீக்கர் நடுநிலைமையா இருக்கணும். நான் தான் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்? தமிழக எம்பிக்களான ஜோதிமணியும் சுதாவும் பிரைம் மினிஸ்டர் வந்து பார்லிமெண்ட்ல தாக்க போறாங்க, எனக்கு ஒரு செய்தி கிடைச்சது, நான் தான் நேத்து வராதீங்க இன்னைக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டார். கேவலமா இல்லையா? பார்லிமெண்ட்டுக்குள் பிரைம் மினிஸ்டருக்கு செக்யூரிட்டி இல்லைன்னு ஒரு ஸ்பீக்கர் சொல்றாருன்னா அப்ப அது கேவலமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. இந்திய பார்லிமெண்ட் வேற அமெரிக்காக்களா போல, இந்திய பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டியோட கிட்டத்தட்ட மெஜாரிட்டியோட ரூல் பண்ணிட்டு இருக்க ஒரு கவர்மெண்டோட பிஎம்க்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னா, அது 2 பெண் எம்பிக்களை வந்து அவர் தாக்க போறாங்கன்னு சொன்னா நயப்புக்கு ஒரு விஷயம் அல்ல, கேவலமா இல்ல? இவ்வளவுத்துக்கா கேவலமா இறங்கி போவீங்க, அசிங்கப்படுவீங்க. இப்ப வெளியில என்ன சொல்லுவான், நாளைக்கு பாகிஸ்தான் என்ன சொல்லுவான், இந்திய பாராளுமன்றத்தில் பிரதமர் தன்னை தாக்க வருவார்கள் என்று பயந்து வரவில்லைன்னு சொன்னா இது என்ன ஆப்டிக்ஸ் கொடுக்கும்? அப்ப இந்த நாட்டோட லட்சணத்தை அவரே வெளியில சொல்றாரு மாதிரி ஆயிரும். பிரதம மந்திரிக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப சாமானிய மனிதனுக்கு இந்த நாட்டுல ரோட்ல என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்ப உங்க நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, நீங்க உங்க ஆட்சியில ஒருத்தர் சொல்றது சரிதானே? கேள்வி கேட்கறதுக்கு பயந்து ஓடிட்டேன்னு ஒத்துக்கங்க, தப்பு இல்லை. எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியலங்க, ரொம்ப டெலிகேட்டா இருக்கு, என்ன முக்கில வச்சு நல்லா ஆப்படிச்சிட்டாங்க, அதனால நான் வரமாட்டேன்னு நீங்க சொல்லிட்டு போங்க. ஏதோ பேர் தெரியாத பாவம் ரெண்டு பொம்பளைங்க பேரை சொல்லி ஜோதிமணியும் சுதாவை என்ன தாக்க பார்த்தாங்கன்னு சொல்றது அவங்க சொன்னாலும் பரவாயில்ல. அது கொடி பிடிச்சிட்டு ஒரு ஸ்பீக்கர் வந்து நிக்கிறாரு பாருங்க, நாங்கள் எங்களை தாக்க பார்த்தார்கள், அவர்கள் அந்த நியூஸ் தெரிஞ்சு நான் தான் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். எவ்வளவு அசிங்கம். What bad optics it presents to the world. What will the world think? The world will think that if the prime minister of a country is not safe in his own parliament, that that whole country is not safe. அதாவது தன்னோட சொந்த பார்லிமெண்ட்ல ஒரு பிரைம் மினிஸ்டரா சேஃபா இல்ல அப்படின்னா அந்த நாடு உள்ள நாடே சேஃப் இல்லைன்னா உலகம் நினைக்கும். இதை வச்சுட்டு நாங்கள் நீங்கள் நினைச்சதான் செய்வோம், அதைத்தான் செய்வோம், சைனா பாகிஸ்தான், உன் நாட்டுல உனக்கே பாதுகாப்பு இல்லை, நீ தானப்பா சொல்ற, அசிங்கமா இல்ல?
இதுவரைக்கும் இந்திய வரலாற்றுல எத்தனையோ பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்காங்கப்பா. சின்ன சின்ன பிரைம் மினிஸ்டர்ஸ் கூட சொல்லலாம். கொஞ்ச காலம் இருந்திருக்காங்க, தேவகவுடா இருந்திருக்காரு, குஜராத் கொஞ்ச காலம் இருந்திருக்காரு, சந்திரசேகர் இருந்திருக்காரு. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யாருமே செஞ்சது இல்லை. கேட்ட 56 இன்ச்சு 56 இன்ச்சுன்றீல என்ன லோக்சபாக்குள் எனக்கு செக்யூரிட்டி இல்லைன்னு சொல்ற ஒரு பிரைம் மினிஸ்டரை இந்த தடவை தான் இந்திய வரலாறே முதல்ல பார்க்கிறது. அதுல பல விஷயங்கள் மாறி மீண்டும் முதல் முறையாக, அதாவது சினிமால சொல்லுவாங்க சன் நியூஸ்ல, இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக மாறினாங்க. அதே மாதிரி இந்திய அரசியல் முதல் முறையாக நிறைய விஷயங்களை மோடி செஞ்சிருக்காரு. இதையும் அவர் செஞ்சுட்டாரு. இனிமேல் ஒண்ணு பண்ண சொல்லுங்க, பார்லிமெண்ட் ஹெல்மெட்டை போட்டு வர சொல்லுங்க. இல்ல அவருக்கு இன்னொரு ஐடியா எப்போதுமே தெரியும், வரமாட்டாரு. வந்தாலும் அப்படி கேட்டு உட்காந்து பாதியில டீ பிரேக்ல வச்சு ஓடிடுவாரு. இதுதான் அவரோட பழக்கம். ஏதோ வட இந்திய மக்கள் ஓட்டு வாங்கி அவரு பெரிய லெவல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. அதுல மாற்று கருத்து கிடையாது. மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தான் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனார். ஆனால் உங்கள் அரசியல் ஆதாயங்களுக்காக நாட்டை அசிங்கப்படுத்தாதீங்க. ஏற்கனவே நிறைய விஷயத்துல நாட்டை இழுத்து தெருல விட்டுட்டீங்க. பட் இந்த விஷயத்துல நாட்டை அசிங்கப்படுத்தாதீங்க. அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி ஒரு மிக மிக நாட்டின் பாதுகாப்புக்கு மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. Where was the chain of command? நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா இந்த செயின் ஆஃப் கமாண்ட் எங்க போச்சு? எப்படி ஆர்மி நீயே டெசிஷன் எடுத்துக்க நீங்க சொல்ல முடியும்? இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல இடமே கிடையாது. எல்லாருமே அவங்களுக்கு கீழே தான் வரணுங்கிறத இந்திய அரசியலமைப்பு சட்டம். அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நீங்க வயலேட் பண்றீங்க. உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணிக்கப்பா, எனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா அந்த பொறுப்பு உங்களுக்கு எதுக்கு வைக்கணும்? பிரைம் மினிஸ்டருக்குன்னு கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு பொறுப்பு இருக்கு, பிரசிடென்ட்டுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க நடக்கணும். அப்படி நடக்க முடியல, நாங்க இஷ்டத்துக்கு தான் நடப்போம், எல்லாத்தையும் அடுத்த தலைவரை பழைய போகணும், நீ பதவியை விட்டு விலகிருங்க, தேவையில்லை. அது அந்த தைரியம், அந்த முதுகெலும்பு, அந்த நெஞ்சுரம் யாருக்கு இருக்கோ அவங்க அந்த பதவிக்கு போகட்டும். அது உங்களுக்கு இல்லைன்னா அந்த பதவி விட்டு விலகிருங்க. எல்லாம் மாவீரன் மாதிரி பேசுறீங்க, கரெக்டா இப்பதான் வெளியில வருது, இப்பதான் உண்மை வெளியில வருது. அப்படி உங்க மேல உங்களுக்கு தப்பு இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அந்த புத்தகம் ரிலீஸ் பண்ணுங்க. அதான் உங்கள்கிட்ட சொல்றாங்க. நீங்க அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணீங்கன்னா என்னன்னு தெரிஞ்சிடும். அது எழுதியிருக்கவர் அந்த யாரோ ஒரு மூணாவது மனுஷன் இல்ல, அந்த சமயத்தில் அந்த பிரச்சனையை கையாண்ட மனிதர், உயர் பதவியில் இருந்த மனிதர், ஆர்மியிலேயே டாப் போஸ்ட்ல இருந்த மனுஷர் அந்த புத்தகத்தை சொல்லியிருக்காரு. பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வரைக்கும் நான் சொன்னா அப்படி சொல்லல, பொய் சொல்ல அவரு சொல்லல. இப்ப அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு எங்க உங்களை எங்க குத்துது அது? அப்ப உங்க சைட்ல எந்த தப்புமே இல்ல, நீங்க எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா தான் செஞ்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு பயமே இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க இப்ப நீங்க அந்த புக்கை ரிலீஸ் பண்ணாம வச்சிட்டு இருக்கிறதுனாலதான் உங்க மேல பயம் இருக்கும், சந்தேகம் வருது. இப்ப நீங்க என்ன சொல்ல, அப்புறம் சம்பவம் நடக்கவே இல்லை, அப்படி அந்த புத்தகத்தை சொல்லி இருந்தால் தவறு, அப்படி புத்தகத்துல சொல்லியிருக்காங்க தெரியல, சொல்லி இருந்தால் அது தவறுன்னு நீங்க சொல்லணும். அது சொல்லாம அந்த புத்தகமே பப்ளிஷ் ஆகல, பப்ளிஷ் ஆக புத்தகத்துல இருந்து எப்படி கேள்வி கேட்ப அப்படின்னா, நடந்துதான் நடக்கலையா, அதுதான் உங்களுக்கு இப்ப கேள்வி. அந்த நடக்கல நடந்ததுங்க சொல்லக்கூடிய ஒரு நபர்கள்ட்ட தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் கேட்கறாங்க, பிரைம் மினிஸ்டர் தான் வர சொல்றாங்க. அவர் பாவம், அவருக்கு யாரையா தாக்கிடுவாங்க உள்ள வச்சு, பார்லிமெண்ட் உள்ள வச்சு ரெண்டு தமிழகத்தை சேர்ந்த பெண் எம்பிக்களை அவர் தாக்கிடுவாங்கன்னு அவருக்கு உளவுத்துறை மூலமா நியூஸ் கிடைச்சி அது ஓம் பிர்லாக்கு போய் ஓம் பிர்லா வந்து அவர்கள்ட்ட சொல்லி அவர் பாதுகாப்பா தான் வீட்டுல உட்காந்துக்கிட்டார். அப்ப ஒரு விஷயத்தை திசை திருப்ப எந்த அளவுக்கு இந்த நடுவண் அரசு கேவலமாக இறங்கி பண்றாங்கிறத நீங்க பாருங்க. ஒரு பிரதம மந்திரி தன்னோட பாராளுமன்றத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லலாம், வரமாட்டேன் அப்படின்னு சொல்ற திமுருன்னு சொல்லிட்டு போயிடலாம். இந்த நாட்டை சேர்ந்த பெண் எம்பிக்கள் 2 பேர் தாக்குவதா நியூஸ் கிடைச்சு நான் வரமாட்டேன்னு சொன்னா இதை விட அசிங்கம் ஒரு நாட்டிற்கு வேற ஒன்றும் இல்லை. Mister Prime Minister, if you don't want to come to the parliament, choose to do so, but don't blame the women MPs of Tamil Nadu, because that will send a very wrong message to the whole world that the Prime Minister is not safe even in his own parliament. அதாவது உங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா வராதீங்க, அது உங்க விருப்பம். நீங்க எப்போதுமே ஹாயா உட்காந்துருக்க கேட்டா 18 மணி நேரம் ஒர்க் பண்ற நீங்க எங்க ஒர்க் பண்ணி எவனும் பார்த்தது இல்லை. ஒரு நாளும் பார்லிமெண்ட்டுக்கு வர்றது கிடையாது. நீங்க என்ன பண்றீங்கன்னு யாருக்கும் தெரியாது. ட்வீட் மட்டும் ஒரு 4 பேர் போட்டுட்டு இருப்பான். அது நீங்க உங்களோட இங்கிலீஷை பார்த்தா தெரியுது அந்த ட்வீட் நீங்க போடல, எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்து உங்களுக்கு கீழே நீங்க உங்களுக்கு ஒரு டீம் வச்சு போடுறீங்க. ஸோ நீங்க போடுறீங்க, அது எவனாலும் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். அப்போ ஒரு என்ன வேலை செய்றீங்க, பார்லிமெண்ட்டுக்கு வாங்க பேசுங்க, வராம கூட இருந்துட்டு போங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் 2 பெண் எம்பிக்களால் எனக்கு ஆபத்துன்னு சொல்லாதீங்க தயவு செய்து. உலகம் ரொம்ப பார்லிமெண்ட்ல பிரைம் மினிஸ்டருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சு இந்தியாவை ரொம்ப கேவலமா நினைக்கும். உங்களால இந்தியாவை நல்லா நினைக்க வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, தயவு செய்து உலக அரங்கில் இந்தியாவின் பெயரை கெடுக்காதீர்கள். Naravane கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களுக்கு பதில் சொல்லுங்க. சைட் ட்ராக் பண்ண நினைக்க மக்கள் ரொம்ப காலமா மூடலா இருப்பாங்க. சில பேரை சில நாள் ஏமாத்தலாம், பல பேரை பல நாள் ஏமாத்தலாம், ஆனா எல்லாத்தையும் எப்போதும் ஏமாத்த முடியாது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அது பொய்ன்னா பொய்ன்னு சொல்லுங்க, தைரியம் மாறுது நடக்கவே இல்லைன்னு சொல்லுங்க. இல்லை என்றால் நீங்கள் உங்களுக்கு நெஞ்சில் உரம் இருந்தால் அந்த புத்தகத்தை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க. ஏன் அதை அடைச்சு வச்சு 2 வருஷமா ஏன் அதுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்களோட தேசபக்தர் Naravane, அதனாலதான் அந்த ஆர்மியோட சீஃப் போஸ்ட்ல உட்கார்ந்துருக்காரு. அவர் தேசத்துக்கு விரோதமா ஒன்றும் செய்ய போறது கிடையாது. அந்தந்த புக்கு என்ன செடிஷியஸா இருக்கா, அல்லது ஒரு கவர்மெண்ட் தப்பா காமிக்கிற மாதிரி இருக்குன்னா செடிஷன் கிடையாது. நீங்க சரியா ஒரு வேலையை பண்ணலான்னு ஒருத்தர் சொன்னார்னா செடிஷன் கிடையாது. அந்த புத்தகத்தை நிறுத்தி வைக்க எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாது. ரிலீஸ் பண்ணுங்க. பிரைம் மினிஸ்டர் நிச்சயமாக பாராளுமன்றத்துல, குறிப்பா லோக்சபால வந்து இதுக்குரிய விளக்கம் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு தான் உங்களை போஸ்ட்ல வச்சுக்க. எனக்கு இந்த விளக்கம் கொடுக்க முடியல, அதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னா போங்க, மீண்டும் குஜராத்தோட சீஃப் மினிஸ்டர் ஆகுங்க, எல்லாம் குஜராத்ல உங்க வீட்டுக்கே போய் உட்காருங்க. உங்களுக்கு வேற எந்த வேலையும் செய்ய தகுதி கிடையாதுன்னு நாங்க சொல்ல முடியும். இந்த விஷயத்திற்கும் தேச பாதுகாப்பிற்கும் நீங்கள் வந்து பார்லிமெண்ட்ல பதில் சொல்லலைன்னா இந்த பதவிக்கு நீங்கள் தகுதியற்றவர் தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். மீண்டும் சந்திப்போம்.